Chennai புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த அம்பத்தூரில் அமைந்துள்ள சோகா இகெடா கல்லூரி தலைவர் சேதுகுமணன் அவர்கள் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் விளையாட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக ஆவடி காவல் போக்குவரத்து துணை ஆணையாளர் ஜெயலட்சுமி, மாநில மகளிரணி பயிற்சியாளரும் இந்திய ரயில்வே விளையாட்டு வீராங்கனை ஆதிரை அவர்களும் கலந்து கொண்டு மாணவிகளின் விளையாட்டினை துவக்கி வைத்தனர்.
Let's put our hands together to encourage the participants.
இந்த விளையாட்டுப் போட்டியில் மாணவிகளின் சிலம்பம், சுருள் சுற்றுதல், வளையத்தில் தீயிட்டு சுற்றுதல், பின்பு 5000 மீட்டர் ஓட்டப்பந்தயம், volleyball, kho kho,
Let's put our hands together to encourage the participants.
மானாட்டம், மயிலாட்டம், ஆசிரியர்கள் கயிறிழுத்தல், பெற்றோர்கள் மியூசிக் சேர், பள்ளி வாகன ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் கயிறிழுத்தல்,
பச்சை நிற அணியினர் பாய்ந்திழுக்கின்றனர்.
போன்ற பல்வேறு விளையாட்டு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு ஆவடி காவல் போக்குவரத்து துணை ஆணையர் ஜெயலட்சுமி மற்றும் இந்திய ரயில்வே விளையாட்டு வீரர் ஆதிரை, கல்லூரி தலைவர் டாக்டர் சேதுகுமணன் அவர்கள் இணைந்து வெற்றி பெற்ற மாணவர், ஆசிரியர், பெற்றோர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். வெற்றி பெற்ற முதல் குழுவினருக்கு பரிசாக 1 லட்சமும், இரண்டாவது குழுவினருக்கு 50,000-மும், மூன்றாம் குழுவினருக்கு 25,000 ரூபாயும், மற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்கள் அனைவருக்கும் சேர்த்து மொத்தம் 5,16,000 பரிசுத் தொகையாக வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள், பெற்றோர்கள், பள்ளி ஆசிரியர்கள், பள்ளியில் பணியாற்றும் பணியாளர்கள், மாணவிகளின் பெற்றோர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.